Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன recipe பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா surakkaikootu தான் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் வந்து பாசிப்பருப்பு தான் ஒரு கால் கப்பு கிட்ட எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது அதை பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெ பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி க போட்டுக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்லோ குக்கிலே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் முழுகிற அளவுக்கு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான recipe, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சூடாக சாதம் வடிச்சிட்டு நம்ம பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதை எல்லாத்தையுமே இந்த காய் இந்த பருப்பு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக விட வேண்டாம். அந்த காய் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போது நம்ம குக்கரை மூடிட்டு மூணு இல்லை நாலு விசில் விட்டாவே பருப்பு நல்லா குழஞ்சி காய் நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம மூடி திறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து சாஃப்டாக பூ மாதிரி நல்லா வெந்துருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மசிக்கிறத எடுத்து லைட்டாக அதை கொஞ்சம் மசிச்சு விட்டாவே காய் கொஞ்சம் கிறிஸ்பியாக அந்த சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும்போது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு விட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு மூணு வரமிளகாய் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கூட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தாளித்து எடுத்தாவே surakkaikootu ரெடி. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கனாவே தொட்டுக்க இல்லாதவே நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தூவிட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா surakkaikootu ரெடி. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.